வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள் அந்த நாவலின் பதிப்புரையில் காணப்பட்ட ஒரு சில வரிகளும் ஆசிரியர் கூறிய எண்ணுரை என்றவற்றில் காணப்படும் சில வரிகளும் உங்களுக்காக. ஆட்டோமொபைல் பொறியாளருக்கு கூட தெரியாத புரியாத பல நுட்பங்களை இந்நாவலில் காட்டியிருப்பது நாவலாசிரியரின் திறமை. இது பதிப்புரை. ஆசிரியரின் எண்ணுரையிலிருந்து, உத்தியோகம் வயிற்று பிழைப்பு என்றாலும் கவிதை போல இதுவும் எனக்கு சுவாரஸ்யம். சுரத்து பெட்டியும் பிளாஸ்டிக் பையுமாக பெட்டியும் வரும் புதிய சேல்ஸ் இளைஞன், என்னவானாலும் சிரிப்பே காட்டாத வியாபாரிகள், இடைத்தரகர்கள், களைப்பும் சிவப்புமாய் வருகிற டிரைவர்கள் அல்லது கிளீனர்கள், உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன் என்று முதல் துவனியிலே காட்டிவிடும் பெரிய மனிதர்கள் சகலரையும் தினசரி சந்திக்க வேண்டும். இவர்களின் பகல் வேஷம் தாண்டி இவர்களை உற்று பார்ப்பது எனக்கு பிடித்த விஷயம். அப்படி ஒவ்வொரு நெஞ்சாய் துருவ ஆரம்பித்த போது உருவானது இரும்பு குதிரை. என்னோடு உத்தியோகமாய் பேசின டிரைவரையும் கிளீனரையும் நேசிக்க துவங்கி நானும் லாரிகளை நேசிக்க துவங்கினேன். போக்குவரத்து ஒரு தனி உலகம். சேகரித்த தகவலில் 40% தான் நாவலில் வைக்க முடிந்தது. அவ்வளவுதான் முடியும் என்பது ஆசிரியரின் எண்ணுரையிலிருந்து காணப்பட்ட வரிகள். வாருங்கள், நாவலுக்குள் போவோம். அத்தியாயம் 1. அமீதியா ஹோட்டலுக்கு எதிரே நின்று நடேச நாயக்கர் காலணிகளை கழற்றினார். கைகளை கூப்பினார். பிள்ளையாரே பிள்ளையாரே என்று தலையில் குட்டி கொண்டார். எல்லாம் உன் செயல் என்றார். தெருவில் போகிறவர்களுக்கு நாயக்கர் ஹோட்டல் அமிதாவை தொழுவது போலத்தான் தெரியும். ஹோட்டலுக்கு இடப்புறம் சின்னதாய் சித்தி விநாயகர் கோவில் இருந்தது. அந்த கோயிலுக்கு பிறகு சாலை வளைந்து பெரிய தேட்டர் ஆரம்பமாயிற்று. கோவில் வடக்கு பார்த்து இருந்தது. அமீதியா தெற்கு பார்த்து இருந்தது. நாயக்கர் கிழக்கு நோக்கி போக வேண்டியிருந்தது. தெற்கு பார்த்து வணங்கக்கூடாது. வடக்கே பார்த்தால் பிள்ளையாருக்கு முதுகு காட்ட வேண்டி நேரிடும். நடந்து கோவில் தாண்டி மேற்கு பக்கம் பார்ப்பது அனாவசியம். எனவே தினமும் அமீதியாவுக்கு எதிரே நின்று வணங்குவதுதான் நாயக்கர் வழக்கம். நாயக்கரின் கடவுள் வணக்கம் அதுதான். அவ்வளவுதான். பிள்ளையாரே எல்லாம் உன் செயல் என்பது சத்தியமான வார்த்தை. இந்த உலகத்தில் எவனும் எந்த கொம்பனும் எல்லாம் நான் தான் என்று மார்த்தட்டி கொள்ள முடியாது. சகலமும் தெரியும் என்று அலட்டி கொள்ளக்கூடாது. அப்படி அலட்டிய நிறைய பேரை நாயக்கருக்கு தெரியும். அவர்கள் மண்ணோடு மண்ணாய் போயிருப்பதும் தெரியும். நல்லதோ கெட்டதோ நம் கையில் இல்லை. உயர்வோ தாழ்வோ நாம் தீர்மானிப்பதில்லை. அல்பம் என்று ஒரு பொருளும் இல்லை. நேற்றைய அல்பம் இன்றைய அற்புதம், இன்றைய அற்புதம் நாளை அல்பம். ஆனால் எல்லாவற்றிற்கும் உலகில் விலை உண்டு. எச்சில் இலைக்கு விலை போட்டு எடுத்து போகிறவர்களும் உண்டு. சாம்பல் காசு கொடுத்து வாங்குபவரும் உண்டு. மனுஷன் தலைமுறைக்கு கூட விலை போடுறதுண்டுங்க. உசுருன்னு சொல்கிறாங்களே, அதுதாங்க வாங்கவும் முடியலை, விற்கவும் முடியலை. அப்படி அது எங்கேயாவது விற்கிற மாதிரி ஆயிட்டா கொண்டாந்து இந்த பாகல் தோட்டத்திலே சரசரமாக தொங்க விட்டுருவானுங்க. விலை கேட்குற ஆளுக்கு ஏற்ற மாதிரி விற்று சம்பாதிப்பானுங்க. அட, இந்த இடம், இந்த பாகல் தோட்டம் 32ல் முப்புறம் புறம்போக்கு. தூறல் போட்டால் முழங்கால் சேறு, அடித்து பேஞ்சா நடுவ மாறு ஆழம். நான் இங்கே கை நீட்டி நீச்ச போட்டிருக்கேன்னா நம்புவியா? சிரிப்ப. அப்போ பட்டணத்தில் தென்னை மரம் சிரிப்பாக சிரிக்கும். குலை அறுத்துட்டு போய் வண்டி பாரம் தாங்காது எத்தனை காயை தள்ளி விட்டுக்குன்னு போவானுங்க. கோவணம் கட்டின பசங்க எல்லாம் தேங்காய் வாரிக்குவோம். கல் வச்சு நெருப்பு முட்டி மரத்தில் காயை நெத்தி ஓட்டை போட்டுக்குவோம். ஒரு கை நாட்டு சர்க்கரையை கடையிலே சும்மா கொடுப்பான். ஓட்டை வழியாக தேங்காயை உள்ளே போட்டுட்டு நெருப்பில் சட்டி மாதிரி வச்சுடுவோம். பச்சை மட்டை நார் சொல்ல எடுத்து கையாலே பொழந்து உடச்சி துண்ணுவோம். 3 தேங்காய் துண்ணா பூம்னு போடும். என்ன ருசி, என்ன ருசி, நாக்கு அறுக்க அப்படி ஒரு ருசி. முதல் வார் வந்தது, எல்லாம் போச்சு. எல்லாத்துக்கும் துட்டு வெள்ளி பணம். ஆம்பளை வாங்கினான், பொம்பளை வாங்கினான், துணி வாங்கினான், தொடப்பம் வாங்கினான், மந்தார இலை வாங்கினான் ஐயா. துட்டு கொடுத்து வெள்ளைக்காரன் கட்டு கட்டாக போவும் போவும் கோட்டைக்கு. பட்டாளக்காரன் துண்ண துடைக்கையெல்லாம் அதான். அப்போ புரண்டது இந்த இடம் ராயப்பேட்டை. முதலியாருங்க இங்கே குடிசை போட்டுக்கிட்டு சீமெண்ணெய் விற்றாங்க. கம்பெனியில் எண்ணெய் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு விற்றாங்க. கவர்மெண்ட்டுக்கு துட்டு கொடுக்க முடியலை. குதிரையை எடுத்துக்கோ, கோச் வண்டியை எடுத்துக்கோ. நான் கோட்டையிலேருந்து குதிரை வண்டி வாங்கி மயிலாப்பூர் ஐயருக்கு விற்றாங்க. அன்னைக்கு பிடிச்சது வண்டி வியாபாரம். கீழு சட்டம் கதவு ஆணின்னு வியாபாரம் பிடிச்சது. வார் முடிஞ்சு மிலிட்ரி லாரி விற்றான் வெள்ளைக்காரன். அதுவும் வாங்கினான், உடச்சி விற்றாங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரை பாகல் தோட்டத்தில் உடசல் வியாபாரம் தான். காயல் பட்டணத்து துளுக்கருங்க இங்கே வந்து தெற்கு பக்கத்துக்கு வாங்கி போவாங்க. மதுரை திருநெல்வேலி வியாபாரம். அப்புறம் காயல் பட்டணத்து ஆளே கடை போட்டான். காயலான் கடைன்னு பேர் வந்தது. ஒன்று நினைப்பில் வச்சுக்கோ, துளுக்கிற பூந்த வியாபாரம் தோற்றதே கிடையாது. ஏன் சொல்லு? கட்டுமானம் துட்டு விட்டு உள்ளார சுற்றும், வெளியே போவாது. அப்பா கிட்ட பிள்ளை கடன் வாங்கும், தேதி சொல்லி திருப்பி கொடுக்கும். பொண்ணு கட்ட சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிற பிள்ளைக்கு தான் பொண்ணு கிடைக்கும்.
காயல்பட்டணத்துக்காரன் வந்தப்புறம் நெருப்பு பிடிச்ச மாதிரி பாகல் தோட்டம், சிந்தாதிரிப்பேட்டை, கூவங்கரை ஓரமாக இந்த கடைங்க தான். பென்ஸு வண்டி வாங்கி பிரிச்சாதான் விற்பாங்க இங்கே. பிசுறு பிசுறாக வியாபாரம். 3 வண்டி விலை போகும். பறந்து பறந்து விலை கேட்டியா 10 ரூபா ஒரு போல்ட்டு. பறக்காத கேட்டியா 1 ரூபாய் அதே போல்ட்டு. கேட்கறதை பொறுத்து விலை, பேசுகிறத பொறுத்து வியாபாரம். சிரித்த மூஞ்சியா ஒரு ஆளை பார்த்துட முடியுமா இங்கே? சிரிக்க மாட்டான். காக்காய் இறக்கையில் இடுப்பு முட்டினா கூட சிரிக்க மாட்டான். சரிதான் போடான்னு தான் மூஞ்சி நிற்கும். நடேச நாயக்கருக்கு 60 வயது தாண்டிவிட்டது. அவர் சிரித்தும் யாரும் பார்த்ததில்லை. முகத்தில் ஒரு நிரந்தர சோகம். பொத பொத உடம்பு, வெளியேறிய பின்னி நீலச்சட்டை, கரை வேட்டி, தோளில் துண்டு, கொடை மடித்த கரை வேட்டி தாண்டி காக்கி அரை நிற்கிற. சென்னையை சுற்றிலுள்ள தொழில்பேட்டைகளில் நாயக்கரை எல்லோருக்கும் தெரியும். எல்லா தொழிற்சாலைகளிலும் இரும்பு கழிவும் இருக்கும். உடைந்த உடைக்கப்பட்ட உதிரி பாகங்கள் இருக்கும். மாதம் ஒரு முறை அவைகளை இருந்த இடத்தில் கிடந்த நிலையில் விலை பேசி நாயக்கர் வாங்கி வருவார். எசமானே என்று விற்பனை அதிகாரியை கால் தொட்டு வணங்குவார். 60 வயது கிழவனை அதட்ட யாருக்கும் மனசு வராது. அதட்டினாலும் நாயக்கரை அனுப்பிவிட முடியாது. அதே நாயக்கர் கடையில் வேறு முகம் காட்டுவார். நாயக்கரே, பென்ஸ் பம்பர் இருக்கா? எத்தனை வேணும்? ஒன்று தான். இல்லை. இருக்கா பாரேன். இல்லை இல்லை, நாளைக்கு வா. இன்னைக்கு இல்லைங்கிற நாளைக்கு மட்டும் எப்படி கிடைக்கும்? எங்கன்னா பிராஞ்சி வைக்கிறேன் போ. நாயக்கரிடம் பென்ஸ் பம்பர் இருக்கும். மறுநாள் அவன் பாகல் தோட்டத்துக்கு வந்தால் விலை சொல்லப்படும். அவனுக்கு பம்பர் மிக அவசியம் என்பது நாயக்கருக்கு தெரிந்துவிடும். நாயக்கரிடம் தற்சமயம் பென்ஸ் லாரிகள், லாரியின் சக்கரங்கள் இருந்தன. டயர் இல்லாத இரும்பு சக்கரம் மட்டுமாய் இருந்தன. அவைகளில் 3 மோசமானவை, மெல்லிய விரிசல் உடையவை. நாயக்கர் அதை பற்ற வைத்து தேய்த்து பெயிண்ட் அடித்து வைத்திருந்தார். எடைக்கு வாங்கியவை. தட்டி கொட்டி பற்ற வைத்து பெயிண்ட் அடித்த பிறகு மோசம் எது நல்லது எது நாயக்கருக்கே தெரியாது. அமீதியா ஹோட்டலுக்கு அருகே உள்ள பிள்ளையாருக்கு தெரியும். அவர்தான் இன்று வியாபாரத்துக்கு உதவ வேண்டும். 10 மணிக்கு பாகல் தோட்டம் களை கட்டியது. கொத்து கொத்தாய் டீ டம்ளர்கள் இடதும் வலதுமாய் நடந்தன. பீங்கான் தட்டில் இலை மூடி ஏதோ ஒரு கடைக்கு ஆப்பம் குருமா போயிற்று. எங்கேயோ பெரிய வியாபாரம் படிந்திருக்க வேண்டும். எந்த கடை என்று தெரியவில்லை. நாயக்கர் கடைக்கு வெளியே வந்து ஆப்பம் போகும் திசையை பார்த்தார். ஆப்பம் கூட்டத்தோடு கலந்து விட்டது. நாயக்கரே, வீல் வச்சிருக்கியாமே? மெக்கானிக்கை கண்ணப்பன் உள்ளே வந்து பொத்து என்று பெஞ்சில் அமர்ந்தான். கண்ணப்பன் கண்கள் சிவந்திருந்தன. நாயக்கர் அவனுக்கு பதில் சொல்லாது வெளியே நின்றபடி தெருவை பார்த்து கொண்டிருந்தார். 6 வீல் பென்ஸ் வச்சிருக்கிறதா சொன்னாங்க, எடுத்து போடு பார்க்கலாம். யார் சொன்னது? சங்கர் ஷாப்பிலே, டிங்கர் ஷாப்பிலே. சாராயம் வாங்கி கொடுத்தியா? சாப்பிட்டு தான் வரேன். எங்கே வச்சிருக்க? கூரை மேலேயா உள்ளியா? பூமியிலே புதைச்சி வச்சிருக்கேன். வாங்குற நாட்டுமா பேசுகிற நீ? நான் வாங்காத அடித்த வண்டி இது கைட்டுன்னு தான்.
மிலிட்ரி வண்டி உனக்கு கட்டாது, கிளம்பு. அட்ரா சக்கரை சக்க. பாகல் தோட்டத்தில் அத்தனை நாளும் மிலிட்ரி ஆளுங்க தான். எடுப்பா வீல. எத்தனை வேணும்? 4 டசன். எடு முதல்ல. நாயக்கர் பின்பக்கம் போய் ஒரு சக்கரம் உருட்டி வந்தார். கண்ணப்பன் அதை இரும்பு துண்டால் தட்டி ஒலியை கேட்டான். உதட்டை பிதுக்கினான். தேராது, வேற எடு. இல்லை. எடுப்பா. இல்லை, இது மிலிட்ரி தான், பார்த்துட்டேன், எடு மிச்சம். நாயக்கர் இன்னொன்று உருட்டி வந்தார். மறுபடி கண்ணப்பன் வீலை தட்டி பார்த்தான். என்ன சொல்கிற? 2.5. 250ஆ? அடாவடியாக இருக்கே, பார்த்து சொல்லு. 2. அப்புறம் கையை எடு. என்ன? எடு சொல்கிறேன். நாயக்கர் அவன் கையை விலக்கிவிட்டு வீலை உள்ளே உருட்டி போனார். வந்து நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டார். அப்புறம் என்னதான் சொல்கிற? ஒன்றும் சொல்லலை. விலை சொல்லுப்பா. சொல்லிட்டேன். 1.5க்கு தருவியா? 1.90க்கு குறையாது. 1.60. வேறு கடை பாரப்பா, பேஜார் பண்ணாதே. சரி, 1.70. 80 போடு. எல்லாத்தையும் எடு. நாயக்கர் அவனை பின்பக்கம் கூட்டி போனார். கண்ணப்பன் தடுமாறினான். இரும்பு குவியல்களை இடறியபடி போனான். சக்கரங்களை தட்டி பார்த்தான். சக்கரங்கள் நின்ற இடத்தில் இரும்பு பலகை போடப்பட்டிருந்தது. கண்ணப்பன் தட்டியது இரும்பு பலகையை தாக்கி ஒலி அதிர்வை கூட்டியது. விரிசல் தெரியாத போயிற்று. கண்ணப்பன் வாங்கிய 2 வீல்களும் விரிசல் உள்ளவை. ராவுத்தர் வண்டிக்கு தேவையானவை. ஏ கிளாஸ் மிலிட்ரி வண்டி இது. சாஹிபு 200க்கு குறைய மாட்டேன்ட்டான். மன்றாடி எடுத்துட்டு மாட்டியிருக்கேன். எடை போட்டு 70க்கு எடுத்த வீல் 180க்கு விற்கப்பட்டது. 200 என்று சொல்லப்பட்டது. 13 டன் கோதுமையோடு அன்றிரவு நெல்லூர் நோக்கி புறப்பட்டது. ராவுத்தர் லாரி டிரைவர் வரதன் புழலேரி தாண்டியதும் வண்டி அலைவதை உணர்ந்தான். இறங்கி துணிக்கந்தியை டீசலில் தோய்த்து கொளுத்தி பந்தம் எரியும் வெளிச்சத்தில் சக்கரங்களை பார்த்தான். ஏதும் தவறு தெரியவில்லை. பெரியபாளையம் பிரிவில் லாரி வினோதமாய் குலுங்கிற்று. மாட்டு வண்டி தொடர்களை கடக்க ஒடித்த போது மீண்டும் அலை பாய்ந்தது. திடீரென்று பின்பக்கம் சத்தம் கேட்டது. பின்பக்கம் அமுங்குவது தெரிந்தது. காற்று தடை போடுவதற்குள் இடது பக்கம் சாய்ந்து தெளிந்து நெளிந்து கரகரவென்று இழுக்கப்பட்டு சாலை ஓர சரிவில் இறங்கி வயல்வெளியில் தேய்ந்து ஒரு கிணற்று விளிம்பில் மோதி சுவரை உடைத்து நின்றது. வரதன் குனிந்து பார்த்தான். தண்ணீர் தெரிந்தது. மெல்ல இறங்கி சுவரில் கால் வைத்து தரையில் குதித்தான். வண்டி கதவை திறந்து சீட்டுக்கடியில் உள்ள தன் பையை எடுத்தான். டிரைவர் லைசன்ஸ் இருக்கிறதா என்று பார்த்தான். வண்டியை விட்டுவிட்டு நெல்லூர் பஸ் ஏறி காணாமல் போனான்.
அத்தியாயம் 2. விஸ்வநாதனை யாரோ உப்பால் கட்டி போட்டிருந்தார்கள். கடல் உப்பு ஸ்படிகம் ஸ்படிகமாய் உறுத்தும் உப்பு. அவனை மல்லாக்கா மணலில் தள்ளி இரண்டு இரண்டு கையாய் உப்பு எடுத்து அதில் கோடு பாதி குறுக்கு நெடுக்குமாய் அவனை கட்டியிருந்தார்கள். விஸ்வநாதன் கை கால்களை விரித்து வானம் பார்க்க கிடந்தான். அவன் உள்ளங்கைகளிலும் கால்களிலும் உப்பு வைத்து மணலோடு அறையப்பட்டிருந்தது. விஸ்வநாதனால் எழுந்திருக்க முடியவில்லை. தலையை மட்டுமே சிறிது உயர்த்த முடிந்தது. ஒவ்வொரு முறையும் தலையை உயர்த்தும் போது யாரோ பலமாய் அழுத்தி அவன் எழுந்திருக்க ஒட்டாமல் செய்தார்கள். உப்புதான், உப்பு சக்தி தான் தன்னை இப்படி எழ ஒட்டாமல் செய்கிறது என்று விஸ்வநாதன் கண்டு கொண்டான். விடுபட பலமுறை முயற்சி செய்தும் தடுக்கப்பட்டான். உப்புக்கு எதிராக போராட முடியாது. போராடுவது வீண். காற்று தலையை களைத்தது. நாக்கில் உப்பு கரித்தது. பேசாமல் இப்படியே கிடந்தால் என்ன? கிடப்பதும் ஒரு சுகம்தானே. எழுந்து என்ன இப்போது? எழுப்பினால் தானே தள்ளுகிறார்கள். பேசாமல் இப்படியே இருந்தால் யார் என்ன செய்ய முடியும்? காற்று வீசுகிறது, மணல் மிருதுவாயிருக்கிறது. மௌனமாய் தூங்கிவிடுவோம். கண்ணை இறுக மூடி என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும் என்று விட்டுவிடுவோம். விஸ்வநாதனால் தூங்க முடியவில்லை. கட்டப்பட்டிருக்கிறோம் என்கிற நினைவே சிரமமாயிருந்தது. கட்டு வலிக்கவில்லை. ஆயினும் ஒரு வேதனை படர்ந்தது. முடியாதுன்னு ஒன்று உண்டா? முயன்று முழு வலியோடு எழுந்து உடைத்து விட வேண்டும். விஸ்வநாதன் மனதை கூர்மையாக்கி மூச்சை இழுத்து ஓவென்று கத்திக்கொண்டு எழுந்தான். காற்று பலமாய் அடித்தது. மேலே போடப்பட்டிருந்த உப்பு கோடுகள் உடைந்தன. கைகளை உதற முடிந்தது. காற்று பலமாகி விஸ்வநாதனை அழுத்திற்று. ஏய் என்று கூவிக்கொண்டு எழுந்தான். கனவு கலைந்து விட்டது. விஸ்வநாதனின் கழுத்தை சுற்றி தாரணி கையை போட்டிருந்தாள். கனவு வேகத்தோடு எழுந்தபோது அவள் கை கழுத்தை விட்டு அகன்று மடியில் கிடந்தது. விஸ்வநாதன் அவள் கையை அப்புறப்படுத்தினான். எழுந்து வேஷ்டியை தேடினான். கால் பக்கம் சுருண்டு கொண்டிருந்த வேஷ்டி உதறி உடுத்தி கொண்டான். பின்பக்கம் போய் வந்தான். ஜிலீர் என்று குழாய் ஜலம் காலை தாக்கிற்று. தூக்கம் சுத்தமாய் போய்விட்டது. என்ன கனவு இது? உப்பு கனவு, உப்பு கோடாய் கட்டியிருக்கிற கனவு. அமைதியாய் நாற்காலியில் உட்கார்ந்து யோசிக்க மறுபடியும் மறுபடி கனவு முழுவதும் நினைவுக்கு வந்தது. கழுத்தை சுற்றி தாரணி கையை போட்டிருக்கிறாள் போல முடியாமல் கனமாய் அழுத்தியிருக்கிறான். தலையை மட்டும் கனவில் தூக்க முடிந்ததை தவிர சுலபமாய் அசைய முடியவில்லை. உப்பு கயிற்றில் கட்டப்பட்டு கிடந்திருக்கிறேன். உப்பு தாரணியா? இவளிடமிருந்து விடப்படத்தான் கனவில் இத்தனை தவிப்பா? விரும்பி கல்யாணம் செய்து கொண்டு விட்டு விடுபட பறப்பது என்ன நியாயம்? எல்லா ஆண்களும் கல்யாணம் சிறை என்று சொல்கிறார்களே, அது போலவா நானும்? ஹாப்பி பேச்சுலர் லைஃப் என்று இயங்குகின்ற கும்பல் தானா என் மனசும்? இங்கே பிரம்மச்சாரி வாழ்க்கையும் நரகம்தானே, மதிப்பில்லாத நிலைதானே. எப்பா, காதலுக்கும் கல்யாணத்துக்கும் எப்படி பேயாய் பறந்தோம்? இவளை சுற்றி சுற்றி திரிந்து இவள் சம்மதம் பெற எப்படி தவித்தோம்?
காதலிப்பதை இப்போது செய்திருக்க வேண்டும். 33 வயதில் பதற்றமும் அடங்கிய நேரத்தில் காதல் வாழ்க்கை துவங்கியிருக்க வேண்டும். சராசரி தென்னிந்தியனுக்கு அனுபவ வளர்ச்சி குறைவுதான். 10 வயசு மைனஸ் தான். விஸ்வநாதன் விடிவிளக்கு வெளிச்சத்தில் தூங்கும் தாரணியை உற்று பார்த்தான். வெறும் பாவாடையும் பிரித்துவிட்டு ரவிக்கையுமாய் தாரணி கலைந்து கிடந்தாள். 2 பெண் குழந்தைகளுக்கு பிறகும் மார்பும் இடுப்பும் தின்னென்று தான் இருக்கின்றன. உதடுகளும் கன்னமேடும் உறுதியான முகவாயும் மனத்தை கிளறி விடுகின்றன. கனவு நனவு எல்லாம் மறந்து மறுபடியும் படுக்கையில் விழுந்து தாரணியை இறுக கட்டி கொண்டு தூங்கலாமா? ஆனால் இந்த படுக்கை ஆட்டத்தில் கூட ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது. தூங்குவதற்காக தான் முயக்கம் என்று ஆகிவிட்டது. உடம்பில் 2 பேருக்குமே அடக்கம் போய் விட்டது. பல் தேய்க்கிற பழக்கம் மாதிரி இருட்டில் கைப்பட்டதும் முயக்க தவிப்பு வந்துவிடுகிறது. கடன் போல நான் தவறாது இரவில் மனைவியை அணைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வேண்டிய சமயம் எது, வேண்டாத சமயம் எது என்று தனக்கே பிடிபடாமல் இருக்கிறது. இவளுக்கு தேவையோ என்ற அச்சத்தில் தன்னை இழக்க வேண்டியிருக்கிறது. இவளும் கடமையாய் செய்கிறாளோ என்கிற கவலை வருகிறது. இதை கேட்டுக்கூட பார்த்தாகிவிட்டது. தாரணி பொய்யானவள். நிறைய பெண்கள் பொய்யானவர்கள். உங்களுக்கு சிரமமாக இருந்தால் தூங்குங்கோ என்று மனசை நசுக்கிவிட்டு நகர்ந்து கொள்வாள். எனக்கா சிரமமா? உள்ளே ஈகோ பொத்து கொண்டு கரை உடைக்கும். மனசுள் பேய் ஆடும். ஆமாம், கொஞ்சம் தலையை வலிக்கிறது என்று அடங்கியும் இருக்கிறான். தலைவலியா? ஏன் ரொம்ப வேலையா? இழுத்து தலையை உடம்பை அழுத்தி பிடித்து விட்டு தாரணி வெறியேற்றிருக்கிறாள். ஒரு வேளை ஹாப்பி பேச்சுலர் லைஃப் என்பது இதுதானோ? அதை மனதில் குறித்து கொண்டுதானோ? கற்பனை கனவில் சினிமாவில் காதல் பாட்டுகளில் உண்டான சுகம் நிஜத்தில் இல்லாததால் தானோ? தேவையெனில் கனவு காணலாம், வேண்டாமெனில் அழித்து விடலாம். மனசுக்கு பிடித்தவளை மனசுக்கு பிடித்த விதத்தில் மனசுக்குள்ளே முயங்கலாம், வேண்டாமெனில் தூங்கலாம். கல்யாணம் என்பது ஒரு கௌரவம், சமூக கௌரவம். அரை நிக்கர் சௌகரியம் என்றாலும் ஆஃபீஸுக்கு போட்டுக்கொண்டு போக முடியாது. முழு பேண்ட்டு தான் கௌரவம், ஆஃபீஸ் கௌரவம். பேண்ட்டும் பூட்ஸும் வெறுப்பாகிவிட்டன. கல்யாணம் மாதிரி கடனே என்கிற விதமாகிவிட்டன. ஆனால் பூட்ஸு கூட வாங்கின புதிதில் எத்தனை கர்வமாய் இருந்தது. நடக்கும்போதே ஒரு வீச்சு என்னமாய் வந்தது. இப்போது பூட்ஸ், ஆஃபீஸ், கல்யாணம் எல்லாம் அலுப்பாய் இருக்கிறது. இவ்வளவுதானே, இதோட வாழ்க்கை இவ்வளவுதானா என்கிற ஏக்கம் வந்திருக்கிறது.
இப்போது 34 வயசு. இன்னும் 22 வருஷம் வேலைக்கு போக வேண்டும். மோட்டார் சைக்கிளை உதைத்து 8:10க்கு கிளம்பி 8:35க்கு ஆஃபீஸ் போக வேண்டும். வியாழக்கிழமை இரவே ஞாயிறு விடுதலை பற்றி ஏக்கம் கொள்ள வேண்டும். ஞாயிறு உபரி வேலை ஏதும் வராது இருக்க வேண்டுமே என்கிற கவலையோடு இருக்க வேண்டும். ஒருவேளை இதுதான் உப்பு கயிறோ? ஆஃபீஸ் வேலையும் நேரத்துக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையும் தான் உப்பு பிணையலோ? பேண்ட்டும் பூட்ஸும் காகித ஃபைலும் தான் கட்டி போட்டிருக்கிறதோ? ஆஃபீஸை உதறினால் வீடு உடைந்து போகும். வீடு உடையாமல் இருக்க ஆஃபீஸை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். நிறைய பேண்ட் வாங்கி ஜத ஜதையாய் பூட்ஸ் வாங்கி கத்தை கத்தையாய் ஃபைல் சுமந்து செத்து போக வேண்டும். ஆனால் கனவில் உப்பு கயிறு அறுந்து பொடி பொடியாயிற்றே, அறுக்க முடியுமா என்னால்? இல்லை அறுக்க வேண்டும் என்கிற ஆசைதான் கனவாயிற்றா? கனவில் மட்டும்தான் அறுத்தல் சாத்தியமா? அறுத்துவிட்டு என்ன செய்ய? மனசுக்கு பிடிச்ச வேலையாக செய்யணும். மனசுக்கு பிடிச்ச வேலை என்ன? பெட்டி கடை வைத்தல், சினிமா தேட்டரில் டிக்கெட் கிழித்தல். இப்போதெல்லாம் அதிகம் சினிமா பார்க்கும் ஆசை வந்துவிட்டது. வேலை பளுவை, தலைவலியை சினிமா பல நேரம் குறைத்து விடுகிறது. ஆங்கிலம், இந்தி, தமிழ் என்று தென்பட்ட படத்துக்கு போய் உட்கார்ந்து விடுவது சுகமாயிருக்கிறது. ஒரே படத்தை 2 முறை 3 முறை பார்க்க முடிகிறது. பனி விழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம், இந்த பாட்டு சிக்கென்று மனசில் பிஜிஎம்மோடு பதிந்து விட்டது. படம் பார்த்துவிட்டு வருகையில் வேறு கதாநாயகனை போட்டு இந்த பாட்டை தனக்குள் ஒளிப்பதிவு செய்தாகிவிட்டது. படத்தில் வரும் காதல் அசைவுகளை விட தன் ஒளிப்பதிவு திறமையாய் இருப்பதை போல் பட்டது. கதாநாயகனே இல்லாமல் வெறும் பெண்ணை மட்டும் வைத்து இதை படமாக்க வேண்டும் என்று தோன்றிற்று. தனக்கு பிடித்த சினிமா பாட்டுகளை போட்டு மனசுக்குள்ளே ஒரு படம் தயாரித்தான். மோட்டார் சைக்கிளில் போகும்போதெல்லாம் சினிமா படம் எடுத்தான். யார் யாரோ செய்கிறாங்க, என்னால் முடியாதா? முதல்ல சின்னதாக ஒரு ஃபிலிம், ஆர்ட் ஃபிலிம், ஒரு ரீல் ஃபிலிம் பண்ணி பார்க்கணும். 10 பேர் ஃபிலிம் பண்ணி ஒரே டைட்டிலில் ஓட்டணும். அப்புறம் முழுசாக ஒரு ஃபிலிம் பண்ணணும். இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே நுழைய முடியுமா? 20 வயசுலேயே நுழைஞ்சிருக்கணும். இன்றைக்கி இருக்கிற முதிர்ச்சி 20 வயசுலேயே இருந்திருந்தால் நுழைஞ்சிருப்போம். இன்னை தேதிக்கு கொடி கொட்டி பறந்திருக்கும். இனி வரும் முனி வரும் தடுமாறும் கனிமரம். இரண்டு கைகளை விரித்து புறங்கைகள் முகத்துக்கு எதிரே கைத்து விரித்து வலது இடது கட்டை விரல்களை இணைத்து கைகளுக்கு நடுவே தென்பட்ட சதுரத்தில் தாரணியை பார்த்தான். எப்பா, தாரணி இப்பொழுது எழுந்து நின்றால் வெள்ளைப்பாவாடையும் பிரித்து சட்டையுமா எழுந்து நின்றால் இனி வரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். டைட்டில் க்ளோஸ்அப்பு. பிறகு மெல்ல ஸ்விம்பேக்கு ஜூம்பேக்கு. தாரணி வெட்கப்பட்டு சிரி சற்றென்று அசால்ட்டாக தலையை உயர்த்து, வெல் There you are, do it again. Dharani குனிந்து நிமிர்ந்து குழல் பறக்க மார்பு குலுங்க சிரித்தாள். தாரணி மறுபடியும் சிரிக்க விஸ்வநாதன் வாய்விட்டு பேசினான். ஒடுங்காத தாரணி புரண்டு மல்லாந்தாள். சற்றென்று சிலிர்த்து கொண்டாள். இவனுக்காய் துழாவினாள். ஏனா பால் வந்துடுதா என்று விழி பிரிக்காமல் கேட்டாள். இல்லை. எங்கே இருக்கேன்? நாற்காலியா? இங்கே வாங்கோ, முகம் பார்க்கணும். அவன் எழுந்து தாரணி அருகில் போனான். கை நீட்டி அவனை தடவி முகத்துக்கெதிரே விழிகளை விரித்தாள். மணி என்ன? 4:10. சோப்போ, இப்போ எழுந்து என்ன செய்கிறேன்? கட்டிக்கோங்க. விஸ்வநாதன் பணிந்தான். தூக்கம் வரலையா? அசதியா? விடி காத்தாலே எழுந்துட்டேல், உலுக்கி உலுக்கி எழுப்புணுமே உங்களை. விஸ்வநாதன் பதில் பேசாது இருந்தான். ஆஃபீஸ் ஞாபகமா? விடுவித்து கொள்ள முயன்றான். இன்னும் சற்று நேரம் நிம்மதியாய் டைரக்ட் செய்து கொண்டிருக்கலாம். கெட்டு போயிற்று. என்ன நகர்ந்து நகர்ந்து போகிறது? என்ன கஷ்டம்? ஆஃபீஸ் கவலையா? இவள் ஆஃபீஸ் ஆஃபீஸ் என்கிற போதெல்லாம் விஸ்வநாதனுக்கு வயிறு கலவரப்பட்டது. ஐயோ என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. விடு, எனக்கு தூக்கம் வருது. என் தூக்கத்தை கலைச்சிட்டு நீங்கள் தூங்கினா என்ன அர்த்தம்? தாரணி திரும்பி விஸ்வநாதனை இறுக்கி கொண்டாள். மார்பை வருடினாள். கன்னத்தை கடித்தாள். விஸ்வநாதன் மனசை மறுபடியும் மறுபடியும் கூட்டி பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம் என்று வரிக்கு வரி வரிக்கு படம் பிடிக்க ஆரம்பித்தான். இது வைரமுத்துவா? ரொம்ப நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கே. என்னது? இப்போ நீங்கள் பாடின பாட்டு உனக்கு கேட்டுட்டா? சத்தமாகத்தானே பாடினேன். விஸ்வநாதன் வாயை இறுக மூடிக்கொண்டான். குளிரலை உங்களுக்கு என்று கேட்டாள். குளிர்ந்தது. குளிருக்கு இதமாய் உடம்பு தேவைப்பட்டது. விஸ்வநாதன் சற்றென்று மனசு கேமராவை கிரேனோடு அரை மூலைக்கு அனுப்பினான். தன்னையும் தாரணியையும் வைத்து படமெடுக்க ஆரம்பித்தான். பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம் என்று பாடினான். தாரணி கிறங்கினாள். விஸ்வநாதன் கேமரா அறை முழுக்க நகர்ந்தது. ஜூம் ஜூம் பேக் எல்லாம் செய்தது. அவர்கள் முயக்கத்தை பல கோணங்களில் படம் எடுத்தது. அப்பா கொள்ளை ஆசைய மேலே சும்மாவானாலும் வீடு நகர்ந்து போன்னு டூப் அடிக்கிறது. பால் வந்தால் எழுப்புங்கோ, 8 மணிக்கு ஆஃபீஸ் போகணும் இல்லை? விஸ்வநாதனுக்கு தன் ஆசைகள் அதுவும் எதுவும் உறுதியாக இல்லை என்பதை நினைக்க நினைக்க வலித்தது. தூக்கமும் அலுப்புமாய் கண் சொருகிற்று. டெலிஃபோன் கலைத்தது. குட் மார்னிங், 1 செகண்ட் இதை கூப்பிடுறேன். தாரணி குரல் கேட்டது. இது ஆஃபீஸ் ஃபோன் கால். யார்? இந்த 6 மணி காலையில் யார்? புத்தூர்கிட்டே உங்கள் ஆஃபீஸுக்கு வர வேண்டிய ஒரு லாரி மாட்டிட்டுதான், உங்கள் மேனேஜர் கூப்பிடுறார். என் குரல் கேட்ட உடனே குட் மார்னிங் மேடம்ங்கிறார். ஆஃபீஸில் வேலை பண்ணுறவா மரியாதையே தனி. தள்ளாடியபடி விஸ்வநாதன் டெலிஃபோனுக்கு அருகே போய் குட் மார்னிங் என்றான். அது அன்றைய முதல் குட் மார்னிங். அன்று முழுக்க அவன் நிறைய குட் மார்னிங் சொல்ல வேண்டியிருந்தது.